தான் படித்த அரசு பள்ளிக்கு 2 கோடி மதிப்பிலான 30,000 சதுர அடி இடத்தை இலவசமாக வழங்கிய தொழிலதிபர். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே திருமங்கலக்கோட்டை கீழையூர் கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் திருமங்கலக்கோட்டை, கீழையூர், மேலையூர், அருமுளை உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 250 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியின் வளர்ச்சிக்காக கிராம மக்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள், முன்னாள் மாணவர்கள் என பலரும் இணைந்து திருமங்கலக்கோட்டை வட்டார கல்வி வளர்ச்சிக்குழு அறக்கட்டளை ஒன்றை உருவாக்கி செயல்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் திருமங்கலக்கோட்டை கீழையூரை சேர்ந்த 80 வயது மதிக்கத்தக்க கோவிந்தராஜ் இந்த பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படித்து தற்போது சிங்கப்பூரில் சொந்தமாக தொழில் நடத்தி பெரும் தொழிலதிபராக உள்ளார். இந்த நிலையில் தான் படித்த பள்ளிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என நினைத்த அவர் அப்பள்ளியில் இட நெருக்கடியை போக்கும் விதமாக சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான 30,000 சதுர அடி நிலத்தை தானமாக வழங்கியுள்ளார்.
ஊரில் 1வதுலேருந்து 5வது வரையிலும் படித்தேன். படித்து முடிஞ்சு அடுத்து நான் வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலை இருந்து போய் அங்கே வியாபாரம் பண்ணி சம்பாரித்து என்னுடைய குடும்ப தேவைக்கான சொத்துக்களை சேகரம் பண்ணிட்டு கொடுத்து நிலம் தேவை வந்து பள்ளிக்கு தேவையான இடத்த 1 ஏக்கர் நிலம் வச்சுருந்தேன். 30,000 சதுர அடி. இன்றைய மதிப்பு 2 கோடி இருக்கும். அதை வந்து என்னுடைய பேரப்பிள்ளை, மருமகள், என் மனைவி, என்னுடைய ஒப்பனையோடு கொடுத்து பள்ளிக்கு அர்ப்பணிச்சிருக்குது.
இதற்கான ஆவணத்தை திருமங்கலக்கோட்டை வட்டார கல்வி வளர்ச்சிக்குழு அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பள்ளி ஆசிரியர்களிடம் வழங்கினார்.
கல்வி உலகறிய கிடைக்காத பொருள், மதிப்பில்லாத பொருள். கல்வி அவசியம் முக்கியம். கல்வி மேலும் மேலும் நல்லா வளரணும். உலகறிகிற அளவுக்கு இங்கே படித்த மக்கள் வெளியே போனால் நம்ம ஊர் பேர் நல்ல விதமாக வரும், பேர் வழங்கும். சிங்கப்பூருக்கு போயிருந்தேன், மளிகை வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆரம்ப கல்வியே இங்கே தான். மாணவர்கள் இதுலேருந்து படித்து மேலும் மேலும் இந்த ஊர் பேரையும் வளர்ச்சியையும் மற்றது அவங்களுடைய தேவையும் பயன்படுத்திக்கிட்டு பேர் வழங்க வாழணும். அதுதான் மிக முக்கியம். எனக்கு மிக மிக சந்தோஷம். அது மதிப்பில்லாத சந்தோஷம்.